Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடந்த சில நாளாக வந்து புயல் வந்து அதிகமாகனால கனமழைகள் வந்து அதிகமாக இருக்குது. எந்தெந்த பள்ளிகளுக்கு வந்து விடுமுறை அப்படிங்கிறத வந்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர்லாம் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு காரணமாக சென்னை, திருவாரூர், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் நேற்று இரவு முதல் வந்து கனமழை வந்து பெஞ்சிட்டு வருது. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வந்து வலுப்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மேலும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கை, தமிழ்நாடு கடற்கரையோரம் நோக்கி நகர வந்து அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக வலுப்பெற வாய்ப்பில்லை என அறிவித்தனாலும் வானிலை ஆய்வு மையம் வந்து அதே சமயம் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் வந்து லேசான முதல் மிதமான மழை வந்து பெய்யக்கூடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கன முதல் மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் இன்னைக்கு சென்னை, விழுப்புரம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர், திண்டுக்கல், ராமநாதபுரம், திருவாரூர், காஞ்சிபுரம், அரியலூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், கரூர், வேலூர், தூத்துக்குடி, திருப்பத்தூர் ஆகிய பத்தொம்போது மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளித்து வந்து உத்தரவிட்டிருக்காங்க. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒன்றில் முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் விடுமுறை அளிச்சிருக்காங்க. மேலும் தேர்வு காரணமாக மழையின் சூழல் பொறுத்தும் மீதம் உள்ள மாணவர்களுக்கு விடுமுறை அளிப்பது குறித்து தலைமை ஆசிரியர்கள் வந்து முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் புதுச்சேரி, காரைக்கால், திருவண்ணாமலை ஆகிய இடங்களில் பள்ளி கல்லூரிக்கு வந்து விடுமுறை வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து பள்ளி கல்லூரி வந்து விடுமுறையாக இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.